ஹாய்ங்க, இன்றைக்கி மட்டன் கிரேவி மாதிரி அப்படியே எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக ஒரு வரமிளகாத்தூளை வச்சு கொத்தமல்லி தூள் மட்டும்தான், நம்ம எதுவும் அரைச்செல்லாம் ஊற்றலை, 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு கூடயே பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இதெல்லாம் நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். மட்டன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 1.5 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எதுவும் அரைச்சி ஊற்றியெல்லாம் செய்யலை, மிளகு பொடி மட்டும் தான் போட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு பவுல் சேர்த்துக்கலாம். பெரிய டீஸ்பூனில் 2. இது கறி மசாலா, இது மட்டன் மசாலா, கொஞ்சம் வரமிளகாத்தூள், தேவையான அளவு மஞ்சள் எடுத்துக்கலாம். உப்பு அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த எண்ணெயிலே பரட்டி விடுங்க. மட்டனை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எதுவுமே சேர்க்கல. இப்போ நம்ம முன்ன சேர்த்தது தான். இதில் வந்து பெரிய டீஸ்பூனில் 1.5 1.5 தான் நம்ம சேர்த்துருக்கோம். இவ்வளோ தான் நம்ம சேர்த்தது. 1.5 கிலோ கறிக்கு நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நம்ம அப்படியே விசில் போடலாம். அதிகமாக வைக்க வேண்டாம். 4 4 விசில் மட்டும் போதும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம மறுபடியும் வச்சுக்கலாம். 4 விசில் வந்தால் போதும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். சூப்பராக கமகமன்னு 10 நிமிஷத்தில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.